இந்த பண்றது பண்ணிட்டு அதை வச்சு பீத்துறது இருக்கு பாருங்க. விஜயோட ஸ்பீச்சை கேட்டேன், சேலத்தில் கொடுத்தா அப்படி கொடுமை. ஒரு ரெக்கார்டு பிரேக் பண்றான் மனுஷன். மோசமான ஸ்பீச் கொடுக்கறதுல ரெக்கார்ட் பிரேக் பண்றான் அப்படி. இந்த ஸ்பீச்சை கொஞ்சம் உடைப்போமா, இதை கொஞ்சம் பார்ப்போமா? பார்க்கலாம் வாங்க. மனுஷன் கரேஜ் பத்தி ஆரம்பிக்கிறாருங்க. ஐயா ஜனநாயக படத்துக்காக ஒரு குரல் கொடுக்க முடியல, வெளியே ஒரு பேச்சு வரல. இந்த என்டையர் ஸ்பீச், இதுக்கு முன்பு இருந்த பெருந்துறை ஸ்பீச், பாண்டிச்சேரி ஸ்பீச்ல பாஜக வார்த்தை வரல, வாயில மோடி வாயில வரல. நான் தமிழ்நாடு எலெக்ஷன் ஜெயிக்கணும், நான் எதுக்கு அடுத்தவன் பத்தி எல்லாம் பேசணும்? தமிழ்நாடுக்கு வர ஆபத்துக்கு அதுல டைலாக் எட்டு கோடி மக்கள் கூட நிப்ப, வீடு தெரியுமா எதுன்ட்டு. நான் வீட்டுல இருந்து வீட்டுல இருந்து வெளியே வரலங்கிறதுக்காக தமிழ்நாடே வீடுங்கிற அப்படி. எட்டு கோடி மக்களும் என் வீட்டில் இருக்கிற என் வீட்டில் வாசிக்கிறாங்கிறாரு மனுஷன். டேப்பா சாமி, உன் பனையூர் பங்களாக்குள்ள வரத்துக்கு அங்க ஃபேன்ஸ் எல்லாம் எப்படி அலற அடிச்சுட்டு ஐயோ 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 கெஞ்சிட்டு இருக்கிறது பார்த்துட்டு இருக்கோம். சரி, anyway Vijay, whatever it is, worst speech of the டெக்கேடுன்னு சொல்லலாம் சாமி. ம் ஒரு இடத்துல சொல்றா அப்படி, என்ன சொல்றாரு, இந்த போதைப் பொருள் பயங்கரமா இருக்கு, இந்த அண்ணாமலை யூனிவர்சிட்டி ரேப் கேஸும் கோயம்புத்தூர் ரேப் கேஸும் மென்ஷன் பண்றா அப்படி. ஏன் நடந்தது, ஏன் நடந்தது, ஏன் ஸ்டாலின் எப்படி ஸ்டாலின் தான் நடத்தி விட்டார். இன்னைக்கு பா சாமி, crime is going to be part of the society. சரி, அப்போ அடுத்தவன் கேட்பானா, நீ என்ன பண்ணுவ விஜய், நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்பாங்களாம். அதுக்கு அதுக்கு இப்படின்னா நானும் சரி சொல்லு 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 என்ன சொல்ல போற பார்த்தா எலெக்ஷன்ல வரும் மேனிஃபெஸ்டோல கொடுக்குறேங்கிறான். டேய் லா அண்ட் ஆர்டர் சீண்டு போச்சான், மக்கள் எதிர்பார்ப்பு இருக்கு, சரி எப்படி அதை சரி பண்ணுவேன்ட்டு வெயிட் பண்ணு வரும். டேய் அப்பா சாமி. சரி, இன்னொரு ஒன் பாயிண்ட் பயங்கரமா இருந்தது. என்னங்கிறானா மனுஷன், கனவு கேட்கறாங்க. இப்போ கனவு கேட்கறாங்க வீட்டு வீட்டுக்கு போய். ஆமா சரி, அது அது தப்பு ரைட், அது அடுத்தது. சரி, இவர் என்ன பண்ண போறாரு பார்த்தா, நான் சொல்லிட்டமா ஸ்டாலின் சார், நான் சொல்லிட்டாமா மக்களோட கனவு என்னான்ட்டு, நான் சொல்லிட்டாமா, நான் சொல்லு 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 திருப்பி சொல்லு, மக்களோட கனவு இவர் சிஎம் ஆகிறதா. டேய் அப்பா ஐயோ, இவ்வளோ செல்ஃப் சென்டர்ட் இண்டிவிஜுவல். சரி, காமெடி அப்பாட்டுங்க, காமெடி அப்பாட். ஒரு குருவலான விஷயம் என்ன சொல்றான்னா, எனக்கு மட்டும் ஏன் தடை, ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் என்ன கொடுக்குறாங்களே, எஸ்ஓபி, விஜய் மீட்டிங் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி கொடுக்குறாங்களே, எப்படி நான் நியாயம் கேட்கிறேன் உங்ககிட்ட, நான் நீதி கேட்கிறேன். டேய், நாற்பத்தி ரெண்டு பேருக்கு நீ காசு கொடுத்தனால நீதி கொடுக்கலையா? இன்னும் நீதி பெண்டிங் இருக்கா அவங்களுக்கு? யாருனால, எதுனால, எந்த சூழல்ல அந்த விபத்து நடந்தது, அதுக்கு நியாயம் யாருக்குமே கிடைக்கல இது வரைக்கும். காசை வீசிட்டா முடிஞ்சதா? எவ்வளவு குரூவலா இருப்ப. அடுத்த மீட்டிங்லேயே ஒரு வருத்தம் தெரிவிக்காம, ஒரு சின்ன வருத்தம் கூட தெரிவிக்காம, இவரு ஒரு அப்பாவியா, இவரே தாக்குதான் அரசாங்கம், இவரே மீட்டிங் நடத்த விடாம பாக்குதான். நீ ஒரு செல்ஃப் சென்டர்ட் இண்டிவிஜுவல் ரொம்ப தெளிவா தெரியுது. எட்டு கோடி மக்களும் இவரை சிஎம் ஆக்கணும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அவங்க அவங்க பசங்களை நல்லா படிக்க வைக்கணும், ஒரு வீடு கட்டணும், விவசாயம் நல்லா இருக்கணும், செழிப்பா இருக்கணும், இந்த கனவெல்லாம் இருக்காது மக்களுக்கு. தண்ணி சுத்தமா ஓடணும் ஆறுல, இதெல்லாம் இருக்காது. ஒரு ஒரு மீட்டிங்லயும் தூய சக்தி, தீய சக்தி, இவர் நூறு சதவீதம் தூய சக்தியா? ஆதவன் அர்ஜுன் பக்கத்துல வச்சுட்டு நீ தூய சக்தினா எப்படி? அது யாரும் கூட இருக்கா தூய சக்தினா? எல்லாம் கன்றாவிய உள்ள சேர்த்திட்டு இருக்க. செங்கோட்டை இவ்வளவு நாள் ஊழல் பண்ணிட்டு வந்துட்டு உன் கூட சேர்ந்துக்கிட்டாரு. நீ நூறு சதவீதம் தூய சக்தியா? ஒரு பிளான் இல்லை, ஒரு இல்லை, ஒரு பேசுறதுக்கு இல்லை. அப்புறம் இன்னொரு ஒண்ணு, அடுத்தவங்க பத்தி பாஜக வாயில வரல, மோடி வாயில வரல. இப்போ விஜய் நான் ஒன்று கேட்கிறேன் சிம்பிளா. இப்போ யூஎஸ் ட்ரேட் அக்ரிமெண்ட் இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்கா போயிட்டு இருக்கு. இந்த யூஎஸ் ட்ரேட் டீல்ல textile sector, that is major exports இந்தியாவிலிருந்து டெக்ஸ்டைல்ஸ்ல சேலம், இதே சேலத்து வந்தபடியில் சேலம், ஈரோடு, திருப்பூர், போன மீட்டிங் ஈரோடுல இருந்ததுல அந்த பெல்ட்ல தான் மேஜர் டெக்ஸ்டைல் செக்டரே போகுது. அப்போ பங்களாதேஷ்க்கு ஜீரோ பர்சன்ட் டியூட்டி, நம்மளுக்கு எயிட்டீன் பர்சன்ட். இது பத்தி ஒரு வார்த்தை ஏன் பேச மாட்டேங்கிறீங்க ஐயா நீங்க? இல்ல உங்களுக்கு தெரியலையா இதெல்லாம்? கார்ன் உள்ள வரப்போகுது. நாமக்கல், என்டையர் நாமக்கல் பவுல்ட்ரி இருக்கு இல்ல? தமிழ்நாட்டில் பெரும்பாலும் விவசாய மக்கள் வந்து அனிமல் ஹஸ்பண்டரி நம்பி இருக்காங்க. இப்போ சடனா ஃபீடு வந்து அனிமல் ஃபீடு வெளிநாட்டிலேருந்து வரப்போகுது, அமெரிக்காலேருந்து வரப்போகுது, ஒரு ட்ரேட் டீல் சைன் பண்ணியிருக்காங்க. அப்போ இங்கே அனிமல் ஃபீல்டு சப்ளை பண்றவங்க, இங்கே மக்கா க்ரோ பண்றவங்க, விவசாய மக்கள் விவசாயம் பண்றவங்க, டெய்ரி ப்ராடக்ட் டீல் பண்றவங்க, அவங்களுக்கு என்ன ஆக போகுது? ஒரு ஒரு நத்திங் நத்திங். நீ உனக்கு சுத்தமா மூளை இல்லையா? சுத்தமா மூளை இல்லையா விஜய் உனக்கு? இவ்வளோ செல்ஃப் சென்டர்டா இருக்க. நீ மட்டும் சிஎம் ஆகணும், அவ்வளோ மட்டும் உன் நோக்கம், மீதி எதுவுமே கவலை இல்லை. எட்டு கோடி மக்கள் கூட இருப்பேன் டைலாக் பேசுறியே, அந்த டைலாக் முன்னாடி பின்னாடி எதுவுமே இல்லையே உன் கூட. எட்டு கோடி மக்கள் கூட எப்படி இருக்க போற? எந்த பிரச்சனையை தாக்க போற? எந்த பிரச்சனையை எடுக்க போற? எதுவுமே சொல்லியே சாமி. நீ அது எப்படி மாற்று வழி எப்படி சொல்ல கொடுக்க போற? வெயிட் பண்ணி வரோங்கிற. என்ன எலெக்ஷன் ரொம்ப தூரமா இருக்கு, எலெக்ஷன் ரொம்ப தூரமா இருக்கு, வந்துருச்சு.
ஓ, அப்பா. ஆனால் ரொம்ப கஷ்டம் விஜய், நீ இப்படி இருந்தனா பார்த்து பார்த்து ஒரு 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 மனசாட்சி இருக்கணும் யோ, மனசாட்சி இருக்கணும்.
தமிழக மக்கள் வந்து ரொம்ப தெளிவாதான் இருப்பாங்களே தவிர்த்து இதை அயோத்தி மாதிரி ஆக்கலாமே, இதுல என்ன தவறுன்னு கேக்குறாருன்னா அப்ப அவர் எந்த அளவு இவருக்கு அறிவு இருக்கு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்குன்னு இதுலயே மக்கள் தெளிவா புரிஞ்சிருப்பாங்க. அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? நேரடியா நாங்க அப்படிதான் பண்ணுவோம், நாங்க bjp யை உள்ள நுழைக்கிறதுக்கு ஆர் எஸ் எஸ் மூலமா எல்லா காரியங்களையும் நாங்க இதெல்லாம் வந்து ஒரு சின்ன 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 விஷயங்கள் அப்படியே குட்டி குட்டியா அரிச்சு அப்படியே பெரிய பூதாகரமா ஆக்கி அதுல ஒரு சந்தோஷப்படுறதுதான் bjp யோட நோக்கம். என்னன்னா தமிழக மக்களுடைய நிம்மதியை கெடுக்கும்.